வண்ணிய வன்னிய மக்களுக்கு உதவாத வன்னியர் நல வாரியத்தை தமிழக அரசு கலைக்க வேண்டும் வன்னியகு சத்ரிய மகாசங்கம் சென்னை நூற்று முப்பத்தி ஆறாவது ஆண்டு பொதுக்குழு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சென்னை தண்டியார்பேட்டை மணிகூண்டு அருகில் உள்ள வாணி மகாலில் மகாசங்கத்தின் தலைவர் முன்னாள் எம்எல்ஏ உ பலராமன் தலைமையிலும் மகாசங்கத்தின் துணைத் தலைவர் பி பன்னீர்செல்வம் மகாசங்கத்தின் பொருளாளர் சி ராஜேந்திரன் வரவேற்பிலும் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சுதா ராமகிருஷ்ணன் மயிலாடுதுறை எம்பி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் மேலும் உள்ளூர் செயலாளர் மகாசங்கம் ஏ பிரபு நாயகர் ஆண்டறிக்கையை வாசித்தார் பி அன்பரசன் வாழ்த்துறை வழங்கினார் மகா சங்கத்தின் தலைவர் முன்னாள் எம்எல்ஏ ஓ பலராமன் சிறப்புரையாற்றிய பின் கூட்டத்தில் ஒன்பது தீர்மானங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர் மற்றும் இதர மக்களுக்கு சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் எனவும் இப்போது பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றினார்கள் மகா சங்கத்தின் தலைவர் முன்னாள் எம்எல்ஏ ஓ பலராமன் சிறப்புரையாற்றிய பிறகு கூட்டத்தில் ஒன்பது தீர்மானங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர் மற்றும் இதர மக்களுக்கு சமூக நீதியை நிலைநாட்ட எனவும் பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றினார்கள் அனைத்து நிர்வாகிகளுக்கும் சால்வை அணிவித்தார் கலந்து கொண்ட அனைத்து பெண்களுக்கும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் இதில் வன்னியகுல சத்திரிய மகா சங்கத்தின் பொறுப்பாளர்கள் மகளிர் அணி பொறுப்பாளர்கள் செயற்குழு உறுப்பினர்கள் ஏ கே பார்த்திபன் ஜே செல்லப்பன் இ டி குமார் டி சந்தர் கே ராமகிருஷ்ணன் பி அன்பரசன் கே எம் ஆனந்தன் கே ரமேஷ் கன்னிமுத்து டி விநாயகம் பி கார்த்திகேயன் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர் தமிழகத்தில் பல்வேறு மாநிலங்களில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வருகிறது சமூக நீதி மன்னான தமிழ்நாட்டில் இடஒதுக்கீட்டை நிலை நிறுத்த தமிழ்நாடு அரசே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர் மற்றும் இதர மக்களுக்கு சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என இப்பொதுக்குழு தீர்மானமாக நிறைவேற்றுகிறது

பதிவு செய்து கண்காணிக்க தமிழ்நாடு ஜனங்கள் பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து இருக்கிறது அதே வேளையில் பொது அறக்கட்டளைகளை பதிவு செய்து மேற்பார்வையிட முறையான சட்டம் இல்லாததால் அறக்கட்டளைகளை பதிவு செய்து மேற்பார்வையிட பொது அறக்கட்டளை பதிவு செய்து மேற்பார்வையிட முறையான சட்டம் இல்லாததால் மாண்புமிகு உயர் நீதிமன்றம் அறக்கட்டளைக்கான சட்டம் ஏற்ற தமிழ்நாடு அரசை பதினெட்டாம் ஆண்டு அறிவுறுத்தியது வன்னியர்களுக்கு ஒன்றும் மற்றவர்களுக்கு ஒன்று என இருவேறு சட்டங்கள் நிறைவேற்றியது எனவே தமிழக அரசு கொண்டு வந்து திரும்ப பெற்ற தமிழ்நாடு பொது அறக்கட்டளை சட்டம் இரண்டாயிரத்தி இருபதை மீண்டும் கொண்டு வந்து அதில் வன்னியர்களின் பொது அறக்கட்டளைகளையும் சேர்க்க வேண்டும் என இப்பொதுக்குழு கேட்டுக் மூன்று தமிழ்நாட்டின் பல்வேறு சமுதாயங்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து வரும் நிலையில் முந்தைய அரசு வன்னியர்களின் அறக்கட்டளைகளில் மட்டும் தலையிடும் வகையில் தமிழ்நாடு வன்னியுள்ள சத்திரியார் பொது நிலை பொறுப்பு ஆட்சிகள் மற்றும் நிலை கொலைகள் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினெட்டு போட்டு வாரியம் அமைத்து அதை எதிர்த்து வன்னியர்கள் போராடி வரும் நிலையில் சட்டத்தில் உள்ள விதிகளை மீறி தமிழ்நாடு சங்கங்கள் பதிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் பதிவு செய்யப்பட்ட சங்கங்களின் நிர்வாகத்திலும் ஒதுக்கீடு செய்கிறார்கள் அறக்கட்டளைகளுக்கு கொண்ட சட்டத்தை சங்கங்கள் மீது தவறாக உபயோகித்து சங்க பொது சொத்துக்களை ஆக்கிரமிக்க முயல்கிறார் சங்கங்களை உடைத்து போட்டி சங்கங்கள் ஏற்படுத்தி அவர்கள் சொத்துக்களில் தலையிட்டு அபகரிக்க முயற்சி செய்கிறார் இதை பொதுக்குழு வன்மையாக கண்டிக்கும் அதே போல் எங்கள் சந்திரிய மகா சங்கம் சென்னை சங்கத்தின் உள் விவகாரங்களில் தலையிடுகிறார் எங்கள் சங்கம் மாவட்ட பதிவாளர் அதிகாரத்தில் மேற்கு வருகிறது அதையும் மீறி இவர்களாகவே அந்த அதிகாரத்தை கையில் எடுக்கிறார் எனவே அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தும் வாரிய நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் நீண்ட நாட்களாக புதுப்பிக்கப்படாமல் இருக்கும் மகா தன்பத்தை புதுப்பித்து உதவுமாறு அரசியை பொதுக்குழு குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் அரசு சங்கங்கள் மற்ற எல்லா சமூகத்தினுடைய சங்கங்கள் விஷயங்களிலே சரியாக தலையிட்டு சட்டப்படியாக நடவடிக்கை எடுப்பதற்கு உதவ வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் இந்த பொதுக்குழுவிட சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்